சவுதி அரேபியாவின் பல்வேறு பகுதிகளில் கனமழை தொடர்ந்து பெய்து வருகிறது. மதினா, எம்பா மற்றும் ஜெட்டாவின் பல்வேறு பகுதிகளில் நல்ல மழை பெய்துள்ளது. தபுக் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தற்போது அதிக மழை பதிவாகி உள்ளது. உம்லூஜ் கவர்னேட்டில் உள்ள அல்பஹா ஆய்வகத்தில் எழுபத்தி ஒன்பது புள்ளி மூன்று மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. தபுக்கில் அதிக மழை பெய்த பகுதிகளில் இதுவே அதிகபட்ச எண்ணிக்கையாக கொண்டுள்ளது. மேலும் கனமழையால் தபுக்கின் பல்வேறு பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டுள்ளது. அதிகாரிகள் பொதுமக்களுக்கு எச்சரிக்கைகளையும் தற்போது விடுத்துள்ளார்கள். மேலும் சவுதி அரேபியாவின் மதினா மாகாணத்தில் உள்ள யாம்புவில் காற்று மற்றும் மழை பீதியை ஏற்படுத்தியுள்ளது. நேற்று மாலை முதல் வீசிய பலத்த காற்றினால் சில நிறுவனங்களின் கூரைகள் இடிந்து விழுந்தது. பல வாகனங்கள் சேதமடைந்துள்ளது. கடந்த பத்து ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு யாம்புவின் தொழில்துறை பகுதியில் புயல் போன்ற ஒரு சூழ்நிலையை கண்டுள்ளது. சில நிமிடங்கள் நீடித்த காற்று மற்றும் கனமழையை தொடர்ந்து டொயோட்டோ பகுதியில் உள்ள ஒரு நிறுவனத்தின் கூரை இடிந்து விழுந்தது. மழைக்கு பிறகு பல இடங்களில் தண்ணீர் பெருகியது மட்டுமல்லாமல் பல வாகனங்களும் சேதமடைந்தது. ஹோட்டல்களின் ஜன்னல்கள் உடைந்து காற்றின் தாக்கத்தை காட்டும் வீடியோ தற்போது சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது. பல இடங்களில் வாகனங்கள் தண்ணீரில் சிக்கிக் கொண்டது. விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களை சிவில் பாதுகாப்பு மற்றும் மக்கள் மீட்டுள்ளார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.